ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே அடிப்படையாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியரு, அப்புறம் புது ஆளுங்க கிட்ட பேசும்போது வர பயம், ஒரு செயலை பண்ணும்போது வர தயக்கம், இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கா? அப்புறம் இவங்க என்ன சொல்லுவாங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பதட்டம் வந்திருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஆமாம், நாம் இப்போ நமக்குள்ளே இருக்கிற பயத்தையும் பதட்டத்தையும் எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். சரி வாங்க, அது என்னன்னு நம்ம பார்ப்போம். இதில் நம்ம முதலாவதாக பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, மூச்சை நல்லா இழுத்து விடணும். மூச்சை நல்லா இழுத்து ஒரு மூணு செகண்டுக்கு ஹோல்டு பண்ணிட்டு அப்புறம் மூச்சை பொறுமையாக வெளியே விடணும். இப்படி நீங்கள் பண்ணும்போது இதயம் வந்து ரொம்பவே அமைதியாகும், மைண்டுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். இப்படி நீங்கள் தினமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை ஒதுக்கி செஞ்சுட்டு வாங்க. இப்படி பண்ணுறதுனால இதயமும் மூளையும் எதையும் தாங்கக்கூடிய சக்தியை பெறும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நாம் அதை பயம் பதட்டம் இல்லாமல் செஞ்சிடலாம். ரெண்டாவது, இப்போ நீங்கள் யார்கிட்டையாவது பேச தயக்கப்பட்டா இல்லை வேற ஏதாவது விஷயத்துக்கு பயம் தொந்தரவாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை அப்படியே நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட மைண்ட் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் அந்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. பயம் பதட்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. மூணாவது, உங்களுக்கு பிடிச்ச ஒர்க் அவுட்ஸு, புக் ரீடிங் அல்லது யோகாசனம் இந்த மாதிரி செயல்பாடுகளை நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களை நீங்களே கவனித்து நடந்துக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அப்போது இந்த பயம் பதட்டங்கிறது கண்டிப்பாக வராது. நாலாவது, உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், கதைகள், காம் மைண்டட் மியூசிக் இந்த மாதிரி நிறைய கேளுங்க. இதெல்லாம் மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க உதவும். அஞ்சாவது, மெடிடேஷன், தியானம். தியானம் பண்ணுங்க. இது பயத்தையும் பதட்டத்தையும் குறைக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. தினமும் தியானம் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது அதுக்குன்னு டைம் ஒதுக்குங்க. எல்லாமே நம்ம கையில தாங்க இருக்குது ஒரு விஷயத்தை மாத்துறதுக்கு. ஆனால் நாம நினச்சா கண்டிப்பாக முடியும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஒரு விஷயத்தை புதுசாக பண்ணும்போது. நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நமக்கு நல்லதான விஷயத்தை செய்ய ஆரம்பிப்போம். நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுப்போம். சரி, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் இந்த மாதிரி சில டிப்ஸுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.